அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிளேடு ஓட்ட பேக்குன்னு கூட தெரியாமல் அதையும் ஒருத்தன் திருடிட்டான். ஆஹா, ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம ஒரே பேக்கை ரெண்டு பேரும் திருடி இருக்காங்களே ஐயா. ம் சார், இந்த அம்மா கிட்ட பேக்கே கிடையாது, பொய் சொல்லுது. அட போட்டு கொடுத்துட்டாரு வாரு இந்த கண்டக்டர். ஆஹா, இவளுக்காக ஃபீல் பண்ணது தப்பாக போச்சே. பேக்கே கொண்டு வராமல் இந்த செக்கர் செல்ல கண்ணுக்கிட்ட பொய் சொல்கிறியா? ஆ, டிக்கெட்டே எடுக்கலை. இதில் நாம் டிக்கெட்டுன்னு கேட்டப்போ நக்கல் வேற. ம், இருக்கட்டும் இருக்கட்டும். மேடம், கீழே இறங்குறீங்களா? கடவுளே, இந்த மனுஷன் கீழே இறக்கிட்டாரே. கண்டிப்பாக நமக்கு ஃபைன் போடத்தான் போகிறாரு. இந்த ஆளுக்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா ஒரே ஓட்டமாக ஓட வேண்டியது தான். ஆஹா, என்னது ஓடுறா, விடக்கூடாது. ஆஹா, லேடிஸ் பாத்ரூம்குள்ளே நுழைஞ்சிட்டாள் ஐயா. அவசரம் போல இருக்கு.
A few moments later.
என்னது, போனவளை இன்னும் காணோம். ஒரு லேடி வர்றாங்க, அவங்கக்கிட்ட கேட்போம். எக்ஸ்கியூஸ் மீ, உள்ள ஒருத்தங்க போனதை பார்த்தீங்களா? நான் பார்க்கல. ஹலோ, நான் பார்த்தனே. என்னது, நீ போனதை பார்த்தியா? அடப்பாவி, லேடிஸ் பாத்ரூம்குள்ளேயே வந்திருக்கிறியா? ப்ஷு, யப்பா, இனிமே உன்னை இந்த ஏரியாவில் பார்த்தேன் தொலைச்சிருவேன். ஆஹா, நாம் ஒன்று சொன்னால் அவங்க வேற ஒன்றா நினச்சிக்கிறாங்களே ஐயா. ம், இப்பெல்லாம் யாருக்கும் யோசிக்கிறதுக்கே டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதுதான். ஆ, வித்தவுட் பார்ட்டி வருதுயா. ஏம்மா, நீ பண்ணது உனக்கே நல்லா இருக்கா? அட பயத்தில் வந்து போடுச்சுங்க, அதுதான் ஒரே ஓட்டமாக ஓடி வந்து போட்டேன். சார், ஃபைனு கீனு போட்டுறாதீங்க சார். ஏம்மா, ஃபைன் போடாமல் பின்ன அக்கௌண்ட்டில் பணமாக போடுவாங்க? எடு எடு, 500 ரூவா பணத்தை எடு. அட கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குதா உங்களுக்கு? டிக்கெட் எடுக்கவே பணம் இல்லை, இதில் என்கிட்ட இருந்து 500 ரூவா கொடுக்குறது. அப்போனா போலீஸ் ஸ்டேஷனுக்கு நட. ஐயோ வேணாம் சார், எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை சார். ஆஹா, நமக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலை, நாமளும் பொண்ணு தான் தேடிக்கிட்டு இருக்கோம். பேசாமல் இவகிட்டே கேட்டுட்டா என்ன? இங்கே பாரும்மா, நீ ஃபைன்லாம் கட்ட வேணாம். ரொம்ப ரொம்ப thanks sir. ஆமாம், ஏன்னு கேட்க மாட்டியா? அட ஃபைனே வேணான்னு சொல்லி போட்டீங்க, உங்ககிட்ட போய் ஏன்னு கேட்காம இருப்பேனா? ஏன் சார்? உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ப்ஷு, அம்மா. ஆஹா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.